திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று முதல் அறுநூத்தி ஐம்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று. பரிசறிவானவர் பண்பன் அடியென துரிசர நாடியே தூவெளி கண்டேன். அரியதனக்கில்லை அட்டமா சித்தி பெரிதருள் செய்து பிறப்பறுத்தானே. தேவர் முதலான எல்லா உயிர்களின் தன்மைகளையும் அறியும் பண்பாளனாகிய ஈசன் திருவடியே சரண் என புகுந்து எல்லா குற்றங்களை நீக்கிவிட்டு அவன் சோதி ஒளியையே நாடியபடி தவம் இருந்து அங்கே தூய பரவெளியை கண்டேன். ஆதலால் அடியேற்கு அரியது என்று ஒன்றும் இல்லை. அவ்வெளியில் நின்ற பரம்பொருள் அட்டமா சித்திகளையும் கொடுத்து எனக்கு அருள் செய்து பிறப்பறுத்து இறவா நிலையடையச் செய்தானே. பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. குரவன் அருளில் குருவழி மூலம் பறையின் மனமிகு சங்கட்டம் பார்த்து தெரிதரு சாம்பவி கேசரி சேர பெரிய சிவகதி பேரட்டான் சித்தியே. குருவின் அருளால் அவ் ஆசான் தொட்டு காட்டும் அடையாள குறியின் வழியில் உள்ள பாதையின் மூலம் மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினியை எழுப்பி மனமிகு நாதத்துடன் மேலே கொண்டு வந்து குரு காட்டிய குறியில் நிறுத்தி எத்துன்பம் வந்தாலும் அசையாது அதையே பார்த்திருந்து தவம் புரிய வேண்டும். வெளிப்பார்வையை அகப்பார்வையில் பார்த்தபடி விழிப்பும் மூடுதலும் இல்லாத பார்வையுடன் இருத்தல் சாம்பவி எனும் முத்திரையாகும். சுழுமுனையின் நடுவில் உள்ள சூனியத்தில் வாசி ஒடுங்கி அவ்வெளியில் இரண்டற்ற ஒன்றாய் இணைந்திருப்பது கேசரி என்னும் முத்திரையாகும். இப்படி செய்யும் தவ சாதனையில் சாம்பவியும் கேசரியும் சேர்ந்த ஒன்றாகி நிற்கும் ஞானத்தால் பெறுதற்கரிய சிவகதியை பெற்று எட்டு சித்திகளும் ஆடியிருக்கலாம். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி மூன்று. காயதி பூதம் கலை கள மாயையில் ஆயாதகலவரி ஒன்றன்னாதியே ஓயா பதியதன் உண்மையை கூடினாள் வீயா பரகாயம் மேவலுமாமே.
பஞ்சபூதங்களால் ஆன உடம்பை கலைகள், காலம், மாயா தத்துவங்கள் என்ற இவற்றிலேயே ஆய்ந்து தோய்ந்து விடாமல் பேரறிவான அகல அறிவை அனாதியாக நின்ற ஈசனிடம் ஒன்றி ஒன்றாக்க வேண்டும். அழியா பதியாகிய ஈசன் அழியா பொருளாகி நிற்கும் உண்மையில் அறிவு கூடினால் அழியாத ஒளி உடலை பெற்று பரவெளியில் பறந்து செல்லலாம். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி நாலு. இருபதினாயிரம் தென்னூறு பேதம் மருவிய கண்மமா மந்த யோகம் தருமிவை காய உழைப்பாகும் தானே அருமிரு நான்காய் அடங்குமா சித்திக்கே. இருபதினாயிரத்தி எண்ணூறு வகையான யோகங்கள் இந்த உலகினில் பல பல பேதங்களாக இருக்கின்றது. இப்படி செய்யப்படுகின்ற அந்த யோகம் கண்ம யோகம் ஆகும். இந்த கண்ம யோகம் யாவும் உடல் உழைக்க செய்யும் பயிற்சிகள் தானே. அதனால் உடல் உறுதியாகும். உடலில் உயிரை நிலைக்கச் செய்யும் அறிவினால் உழைக்கும் அட்டாங்க யோகம் உடம்பை அழியா நிலைக்கு உயர்த்தி வைக்கும். பிறவா பெருநிலை அருளும் அரிதாகிய இந்த யோகங்களிலும் அடங்கி மாபெரும் சித்தியை அளித்து சிவனருளை பெறச் செய்யும். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து. மதிதனில் ஈராராய் மண்ணும் கலையின் உதயமது நாளொழிய ஓரெட்டு பதியும் மீறாராண்டு பற்றற பார்க்கில் திதிமான ஈராறு சித்திகளாமே. சந்திர சூரிய கலைகளால் ஓடும் மூச்சு பனிரெண்டு அங்குல அளவு வெளியேறி நாலு அங்குல அளவு காற்று வீணாகி எட்டு அங்குல அளவு காற்றே உட்செல்கின்றது. அதே காற்றை திருப்பி மாற்றி போட்டு உயிர் வளர்க்கும் கலை பிராணாயாமம். அறிவுதனில் நின்று எட்டாக இருக்கும் சூரிய கலையில் உதயமாகும் சோதி ஒளியில் மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் எனும் நான்கு அந்த கரணங்களையும் ஒடுக்கி ஒன்றான எட்டு எனும் அகாரத்தில் அறிவை பதித்து பன்னிரண்டு ஆண்டுகள் எந்த பயனையும் கருதாது பற்றற பார்த்து பற்றி நின்றால் நிச்சயமாக எட்டு சித்திகளையும் அடையலாம். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. நாடும் பிணியாம் நஞ்சனஞ்சூழ்ந்த கால் நீடும் கலை கல்வி நீள் மேதை கூர் ஞானம் பீடொன்றினால் வாயா சித்தி பேதத்தின் நீடும் துறங்கேட்டல் நீள் முடிவீராரே.
இறைவன் ஒருவனையே நாடும் தவ யோகிகள் நம் சனம் என்று பெண்டு பிள்ளைகள் சொந்தங்கள் என சூழ்ந்திருக்குமானால் அதனால் துன்பமும் நோய்களுமே வந்து சேரும். தனித்திருந்து இத்தவ சாதனையில் சித்தி பெற முயன்றால் கலை அறிவு மிகும், கல்வி அறிவு பெருகும், அறிவாளி யாவான், கூர்மையான மெய்ஞானம் கிட்டும். இந்த பெருமைகளால் எல்லாம் சித்தி நிலை வாய்க்காது. அட்டமா சித்திகளை அடைய வேண்டுமென்றால் நீண்ட காலம் குருவுடன் இருந்து கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் என்று இருந்து நிட்டை கூடி பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்ய அது சித்திக்கும். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு. ஏலனதி சண்ட வாயுவின் வேகியாம் தாளா நடைபல யோசனை சார்ந்திடும் சூழன ஓரட்டில் தோன்றா நரை திரை தாளன ஒன்பதிற்றான் பரகாயமே. இப்படி நிட்டை கூடி செய்யும் தவ சாதனையில் ஏழாவது ஆண்டில் வாசி இலயமாகி சண்டமாருதம் போல் வேகமாக சுழன்று எங்கும் சென்று திரும்பும். அதனால் உடல் வலுவாகி நடை தளராமல் பல பல மைல் தூரம் நடந்து செல்லும் ஆற்றல் உண்டாகும். இத்தவம் மேற்கொண்ட எட்டாவது ஆண்டில் நரை திரை மாறி இளமையுடன் இருப்பார். இப்படி தங்கி தவம் செய்யும் ஒன்பதாம் ஆண்டில் அழியா தேகத்தை அடைவர். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு. ஈரைந்திற் பூரித்து தியான உருத்திரன் நேரொன்று பன்னொன்றில் ஈராறாம் என் சித்தி சீரொன்று மேலேல் கீழேல் புவி சென்று ஓரொன்று வியாபியாய் நிற்றலீராரையே. இத்தவ சாதனையில் இருந்து பத்து ஆண்டுகள் பூர்த்தியானால் அத்தியான அத்தியான பலனால் உருத்திரனுக்கு ஒப்பாவார். அதையே தொடர்ந்து ஒன்றையே பற்றி நிற்கும் சாதனையினால் பதினொன்றாம் ஆண்டின் முடிவில் அட்டமா சித்திகளும் அடையப் பெறுவார். சீராகவே இச்சாதனையில் நின்று சமாதி நிலை அடைந்தால் மேல் ஏழு கீழ் ஏழு என்றிருக்கும் பதினான்கு லோகங்களுக்கு சென்று வரலாம். ஒன்றான பரம்பொருளில் ஒன்றி ஒன்றாகி சர்வ வியாபியாய் எங்கும் நிறைந்து நிற்பீர் பன்னிரண்டாம் ஆண்டின் முடிவில். பாடல் எண் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. தானே அணுவும் சகத்தும் தன்னோன்மையும் மானா ககனமும் பரகாய தேகமும் தானாவதும் பரகாயம் சேர்த்தன்மையும் ஆனத உண்மையும் வியாபியுமாம் எட்டே.
தானே நினைத்தவுடன் அணுவாக உடலை சுருக்கிக் கொள்வது அனிமா. இதுபோல் இவ்வுலகை விட பெரிதாக்கிக் கொள்வது மகிமா. இரும்பை காட்டிலும் கனம் ஆக்கிக் கொள்வது கரிமா. ககனத்தில் பறக்க உடலை லேசாக்கிக் கொள்வது இலகிமா. தூரத்தில் இருக்கும் எதையும் தன் கையில் கிடைக்கச் செய்யும் பிராப்தியும் பிற உடலில் புகுந்து எழுகின்ற பிரகாமியமும் எல்லா ஆற்றலும் நிறை பெற்ற ஈசத்துவமும் எல்லா உலகையும் தன்வயப்படுத்தி சர்வ வியாபியாய் ஆகும் வசித்துவம் என்ற இவை எட்டும் அட்டமா சித்தி ஆகும். பாடல் எண் அறுநூத்தி ஐம்பது. தாங்கிய தன்மையும் தானனு பல்லுயிர் வாங்கிய காலத்து மற்றோர் குறையில்லை யாங்கே எழுந்தோம் அவற்றுள் எழுந்துமிங் கோங்கிலர் முத்தி முந்தியவாறே. அணுவுள் அணுவாய் எல்லா உயிர்களையும் தாங்கி நின்ற ஈசன் அங்கே மெய்ப்பொருள் தன்மையாய் விளங்குகின்றான். அவனை சேர்வதற்கு வாசியை வாங்கி அப்பொருளிலே நின்று தியானம் செய்வோர்க்கு எந்த காலத்தும் ஓர் குறையும் இல்லை. அங்கே தான் தூங்கி எழுந்தோம். அப்பொருள் உள் இருந்தே ஓம் எனும் நாதம் எழுந்து ஓங்காரமாய் ஒலிக்கின்றது. நாதம் அங்கே ஓங்கி வருவதை உணர்ந்தவர்க்கு முத்தி எனும் பேறு முந்திக் கொண்டு வரும் என்பது தான் உண்மையே. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.